உள்ளே எல்லாமே வந்து வேக்ஸ் கோட்டிங் அப்படின்றனால மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணும். ஆனால் வந்து மறுபடியும் உள்ளே விழுந்துடும். ஒரு கட்டத்தில் வந்து அதுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியே வரவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் அது உள்ளே விழுந்து வரும். உள்ளே விழுந்ததுக்கப்புறம் உள்ளே உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா 3 pH வந்து 3 அப்படின்றனால நமக்கு வந்து டாலரேட் லெவல். பட் ஆனால் இன்செக்ட் எல்லாமே வந்து டாலரேட் இல்லை அப்படின்றனால இது வந்து உள்ளே விழுந்துரும். உள்ளே விழுந்ததுக்கப்புறம் அந்த பூச்சியில இருந்து தனக்கு தேவையான நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு ஃபர்தராக வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். அதனோட பாடிஸ் விங்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து இந்த பிளான்ட்னால செரிக்க முடியாது அப்படின்றனால அது எல்லாமே வந்து உள்ளதாக விழுந்து கிடக்கும். ஸோ நிறைய பூச்சி விழுக விழுக என்ன ஆகும்னா வந்து ஆசிட் வந்து தீர ஆரம்பிச்சிடும்.
உள்ள இருக்குமா அதெல்லாம்?
ஆசிட் எல்லாம் தீர ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆனது ட்ரை ஆகிட்டே இருக்குது. இது வந்து ட்ரை ஆகிறது வந்து எதை வந்து இண்டிகேட் பண்ணுதுன்னா இதில் வந்து ஆசிட் வந்து தீந்துருச்சு அப்படின்றத வந்து இண்டிகேட் பண்ணுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீர ஆரம்பிச்சிருச்சு. தீர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருக்குது. பட் ஆனால் மற்றதில் அன்ஓப்பன்டு கப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து லிக்விட் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். பட் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கீழே விழுந்துரும். கீழே விழுந்துட்டு அந்த ட்ரை ஆன இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் கீழே விழுந்துரும். கீழே விழுந்ததுக்கப்புறம் ஃபர்தராக வந்து ஒவ்வொரு லீஃபோட கேர்ளில் இருந்தும் அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆசிட்லாம் இந்த அன்ஓப்பன்டு கப்ஸ் சொன்னேன்ல, அந்த அன்ஓப்பன்டு கப்ஸில் உள்ள அந்த ஆசிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே உள்ள அந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிரிஞ்சு போட்டு எடுத்து அதை வந்து ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க அந்த ஆசிடை. அது எதுக்காண்டி யூஸ் பண்ணுவாங்கன்னா ஐ ட்ராப்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இயர் ட்ராப்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. காதுக்குள்ளே பூச்சி போச்சுன்னா பூச்சி வெளியே வர்றதுக்காண்டி இந்த ட்ராப்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மேலே உள்ள கேப் எதுக்கு இருக்குன்னு தெரியுமா?
வெளியே போகாம
அப்படியும் சொல்லலாம். அது என்னன்னா மழை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, மழை தண்ணி வந்து உள்ளே போகாமல் இருக்கணுன்றக்காண்டி ஒரு ப்ரொடெக்ஷன் தான் அது. ஏன்னா வந்து மழை தண்ணி அந்த ரெய்னி சீசனப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது ஓப்பன் ஆகிருக்கும், இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். இது ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை. இன்னும் ஒரு சிலது நல்லா மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். ரெயின் வாட்டர் வந்து உள்ளே போகாமல் இருக்கணுன்றக்காண்டி ஒரு ப்ரொடெக்ஷனுக்காண்டி தான் அந்த மாதிரி நல்லா இருக்குது.
பூச்சி இருக்கு.
அதுக்கப்புறம் இது பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் பூச்சி விழுந்துறதெல்லாம் பார்க்கலாம்.
போகாதடா, போகாதடா. அப்ப மூடிக்கடா. நீ சும்மா கேடியா யோசிக்கிறா.
பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் மட்டும்தான் அதை எடுத்துக்கிறோம். பட் அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாடிஸ் எல்லாமே வந்து அதை நல்லா செரிக்க முடியாது அப்படின்றனால அதெல்லாமே உள்ளே தான் கிடக்கும். நிறைய பூச்சி விழுந்ததுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஆசிட் எல்லாம் தீர ஆரம்பிச்சிடும், ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும், கீழே விழுந்துரும். மறுபடியும் வந்து ஒவ்வொரு லீஃபோட கேர்ல இருந்து உங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதனோட ஃபிசியாலஜி. யாரும் கையில் வாங்கி பார்க்குறீங்களா?
சார்.
இதெல்லாமே வந்து இறந்த பூச்சி தான். ஒன்றும் வந்து மறுபடியும் வந்து உயிர் தெழுந்தெல்லாம் வராது இது. ஓகேவா?